வேலன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கல்யாண மண்டபத்துக்கு வேலன் வள்ளி ரெண்டு ஜோடிங்களுக்கும் ஒரே நாளில் கல்யாணம் பண்ணுறதா முடிவு எடுத்துட்டாப்புல ரத்னவேலு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரத்னவேலு அப்போ தான் சொல்கிறாப்புல, என்ன வேலா ஐயோ தயங்கிக்கிட்டே இருக்கேன், முதல்ல நான் தான் சொன்னேன்ல காப்பு கட்டி விடு வள்ளிக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, சரிங்க நீங்கள் சொன்னால் சரின்ட்டு காப்பு கட்டி விடலான்ட்டு வராங்க. அந்த சமயத்தில் கார்த்திகமா அவங்கள மொத்த ஃபேமிலி ரேணுகாலேருந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வந்தது இல்லாமல் ஐயா உங்கள்கிட்ட வந்து ஒரு முடிவு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் முன்னாடி தான் வந்து எல்லாமே தெரிய வரும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன அப்படி என்னப்பா அவசரம் அப்படின்னோடனே, இந்த கல்யாணம் வந்து நான் சரியாக வருமானு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னோடனே, என்னப்பா சொல்கிற எனக்கு ஒன்றும் புரியல, புரிகிற மாதிரி சொல்லு அப்படின்னோடனே, இல்லை வேலன் வந்து ரேணுகாவா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் வாயை திறந்து வார்த்தையை சம்மதம்னு ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இருக்கானே, அதுக்கு என்ன காரணம்? எனக்கு அவன் வாயால் ஒரே ஒரு முடிவு மட்டும், ரேணுகாவை கல்யாணம் பண்ணிக்கிற சம்மதங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் சொல்ல சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் எதுவாக இருந்தாலும் பொறுமையாக இருக்கேன். அப்படி முடியாதுங்கிற மாதிரியே அவன் வந்து நடந்துக்கிட்டு இருந்தானா, நான் இப்பயே சொல்லிடுறேன், எனக்கு வந்து அவன் தங்கச்சி ஆனந்தியை கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன். என் தங்கச்சி வாழ்க்கை நிம்மதியாக இருக்கணும், அவன் உத்தரவாதம் கொடுத்தா வேணா நான் கல்யாணம் பண்ணிப்பேன். என்ன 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 நினச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னப்போ, என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க கார்த்தி, முதல்ல நான் சொல்கிறத கேளு, நாங்கள் சொல்கிறத நீ கேளு, எனக்கு தெரிஞ்சே ஆகணும். பாரு ரேணுகா வந்து எவ்வளோ கவலையோடு இருக்கா தெரியுமா, தினம் தினம் உனக்கு எப்படி உன் தங்கச்சி முக்கியமோ அதே மாதிரி தான் எனக்கு ரேணுகா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, தம்பி அவசரப்படாதப்பா, இப்போ என்ன இப்போ உனக்கு வந்து வேலன் கல்யாணத்தை நாளைக்கு வள்ளி கல்யாணம் பண்ண போகிறாங்களா, அதே மண்டபத்திலேயே வந்து ரேணுகாவுக்கும் சேர்த்து வேலனுக்கும் சேர்த்தே கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன், இதுக்கப்புறம் உனக்கு சம்மதமா அப்படின்னு கேட்டோன்னே, என்னங்கய்யா சொல்கிறீங்க அப்படின்னு கார்த்தி அமைதியாகிறாங்க. ஐயா எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, அவன் வாயால் வந்து எதுவாக இருந்தாலும் சொல்லணும், அவன் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, அவனுக்கு பதிலாக நான் சொல்கிறேன்ல என் வாக்கை நம்பு அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்கய்யா நீங்கள் சொல்கிறதுனால நான் கொஞ்சம் அமைதியாக இருக்கேன், நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் வேலை போய் முதல்ல வந்து உன் அம்மா அப்பாவும் எல்லாரையும் சமாதானப்படுத்து அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க கார்த்தி, நீ மாட்டுக்கு இவ்வளோ கோவத்தோடு வந்து இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, இங்கே பாரு நான் வந்து தெளிவாக தானே சொல்கிறேன், எதுக்காக இப்படிலாம் செஞ்சிட்ருக்கேன்னு பார்க்குறியா ஆனந்தி, நிச்சயமாக நான் உன்னை வந்து ஏமாற்றணும்னு நினைக்கவே இல்லை, நினைக்க போகிறதும் கிடையாது. ஆனால் உன் அண்ணன் வந்து தாலி கட்டி ரேணுகாவுக்கு முடிச்சதுக்கப்புறம் தான் நமக்கு கல்யாணம், அதில் மட்டும் நான் தெள்ள தெளிவாக உறுதியாக இருக்கேன், அதையும் உங்கள் ஐயா வந்து சம்மதம் சொல்லிட்டாப்புல, அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னடா அவர் மாட்டுக்கு ஒரு நாளில் கல்யாணங்கிறாங்க, இப்போ போய் வந்து நீ சம்மதம்னு சரின்னு சொல்லிட்டு வந்திருக்கிய, பா அதுவாப்பா முக்கியம், ரேணுகாவோட வாழ்க்கை தான்ப்பா முக்கியம், மற்றபடி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், அவளுங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணியாச்சுன்னா நம்ம நிம்மதியாக இருக்கலாம், அதுக்கடுத்து என்னோட கல்யாணத்தை என்ன பண்ணணுமோ அது சிறப்பாக நம்ம பண்ணிக்கலாம் பொறுமையாக அப்படின்னு சொன்னோன்னே, சரிப்பா நீ சொல்கிறத நம்பி தான் இருக்கேன், ரேணுகா வந்து ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கெல்லாம் எதுக்கு நன்றி சொல்கிற, ஆமாம் நீ எனக்காக இவ்வளோ தூரம் வந்து ஆதரவாக நிற்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு. சரி வா ரேணுகா வீட்டுக்கு கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா பேச்சியம்மா வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாருடா, உன் தங்கச்சிக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து அவள் மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை வந்து கிடைக்க போகுது. அந்த சமயத்தில் நீ எதுவும் சொதப்பிடாதடா, வள்ளியை காப்பாற்ற போகிறேன் அப்படி இப்படின்னு ஏதாவது யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அது அது யார் யாருக்கு என்ன நடக்கணுமோ அதுதான் நடக்கும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து பேச்சியம்மாவை வந்து சமாதானம் பண்ணி முத்தையா வந்து வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. வேலா எதுவாக இருந்தாலும் நல்லா யோசித்து முடிவெடுப்பா, உன் தங்கச்சி வாழ்க்கையும் இதில் இருக்குது அப்படின்னு சொன்னப்போ, அது சரிப்பா, முதல்ல வந்து இந்த வள்ளி கல்யாணத்தை வந்து எப்படியாவது தடுத்து நிப்பாட்டணும், அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி எதை செஞ்சாலும் நல்லா யோசித்து செய்யு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வள்ளி வந்து தனியாக வேலனை கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு வேலா, நீ என்ன ஆனந்தி கல்யாணத்தில் முடிவு எடுத்துக்க, இப்பயாவது உன் மனசை மாற்றிக்க, என் வாழ்க்கையை பற்றிலாம் நீ வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத, நான் சொல்கிறத கேளு. என் ஃப்ரெண்டு வந்து ஆனந்தி அவள் வந்து ஆசைப்பட்டிருக்கா ரொம்ப கார்த்தி மேலே, அதை முதல்ல புரிஞ்சுக்க, எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு முடிவு எடுக்கக்கூடாது அப்படிங்கிற. மேடம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எது எது நடக்கணுமோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து மண்டபத்துக்கு எல்லாரும் வந்துடுறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து கரெக்டாக வந்து ஒவ்வொருத்தரையாக welcome பண்ணிகிட்டு இருக்காரு இந்த பக்கம் ரத்னவேலு. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீடு வந்து எல்லாரையும் வரவேற்கிறாங்க. அப்போ ரஞ்சித்து வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, எல்லாமே சரியாக போயிட்டுருக்குமா, நிச்சயமாக வந்து நம்ம எதுலேயும் வந்து தோக்க மாட்டோம்னு நினைக்கிறேன், இந்த கார்த்தி வந்து கரெக்டாக வந்து செக்கு வச்சுட்டாப்புல நம்ம வேலனுக்கு, விடுறா அது எல்லாத்தையும் வர சொன்னதே நான் தான் அப்படின்னு சொல்கிறேன். என்ன சொல்கிறேம்மா அப்படின்னா, ஆமாம் அதை அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கார்த்தி வந்து பேசுகிறாங்க ரத்னவேலுக்கிட்ட, ஐயா நீங்கள் சொன்னதை நம்பி தான்யா இப்போ மண்டபம் வரைக்கும் வந்துட்டேன் என் தங்கச்சி அழைச்சிட்டு அப்படின்றப்ப, ஏப்பா இன்னும் வந்து மண்டபத்துக்கே வந்தாச்சு, கடைசி வரைக்கும் என் வார்த்தையை நம்பவே மாட்டேன், கல்யாணம் நல்லபடியாக வேலை நடக்கும்பா உன் தங்கச்சி கூட, அதான் சொல்லிட்டேன்ல அப்படின்னு. சரிங்கய்யா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சுமதியோட பொண்ணு வந்து கேட்குறாங்க, ஆமாம் அப்போ இன்றைக்கி தான் வந்து மண்டபத்தில் வந்து வேலனுக்கும் வள்ளிக்கும் ரெண்டு பேருக்கும் கல்யாணமா அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் சுமதி வந்து சத்தம் போடுறாங்க, ஏ கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்க மாட்டியா அப்படின்னோடனே, விடு சின்ன பொண்ணுக்கு என்ன தெரியும், ஆமாப்பா ஆனால் நீ நினைக்கிற மாதிரி வந்து வேலனுக்கு வந்து ரேணுகா கூட கல்யாணமும் வள்ளிக்கு வந்து ரஞ்சித் கூடயும் கல்யாணம். ஓ அப்படியா, சரி சரி எனக்கு ஏதோ தெரியல அப்படின்னு, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. வேதநாயகி வந்து காரில் வந்து கிளம்பி முக்கியமான ஒரு விஷயமா ஏதோ ஒரு விஷயமா கிளம்பி காரில் போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக பார்த்தா வண்டி வந்து டக்குன்னு யாரோ நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோடனே இந்த பக்கம் தலையில் வந்து லைட்டாக வந்து கையை வச்சுக்கிறாங்க. ஏ கொஞ்சம் பார்த்து போக மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, அங்கே பாருங்கள் மேடம் யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பார்த்தோன்னே வேதநாயகி வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. என்ன இது, இவன் நம்ம கண்ணு முன்னாடி எவ்வளோ தைரியமாக இந்த ஜானகி வந்து நிற்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு காரை விட்டு இறங்குறாங்க. இறங்குனதுக்கப்புறம் எவ்வளோ தூரம் தைரியம் இருந்தால் என் முன்னாடி வந்து நிற்கிற அளவுக்கு ஆயிருக்கு அப்படின்னா, நீ என்ன வந்து பெரிய ஆளா, இங்கே பாரு இத்தனை நாள் வந்து நான் பேசாமல் அமைதியாக இருந்ததுக்கு காரணமே என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, என் பொண்ணு வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக தான், அதுக்காக நான் அமைதியாக இருந்தேன். என் மேலே தேவையில்லாத பழியெல்லாம் போட்டு என் புருஷன்கிட்டேருந்து பிரித்தப்போ கூட நான் வந்து உன்னை வந்து இருபது வருஷமாக நான் ஒதுங்கி தான் இருந்தேன் இந்த குடும்பத்தை தவிர்த்து. ஆனால் இப்போ உன் பையனுக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நீ எப்போ முடிவு பண்ணியோ அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது. உன்கிட்ட உன்னை பார்த்தா வந்து இந்த வேதநாயகை பார்த்து பயம்லாம் போயிடுச்சா அப்படின்னா, பயமா? உன்னை பார்த்து பயப்படுற அளவுக்கு இந்த ஜானகி பழைய ஜானகி இல்லை, இப்போ புது ஜானகியாக வந்திருக்கேன். நான் சொல்கிறேன், இப்போ நல்லா குறித்து வச்சுக்க, இந்த கல்யாணம் நிச்சயமாக நடக்காது, அதை தடுத்து நிப்பாட்டாமல் நான் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சவால் விட்றாங்க. என்கிட்ட சவால் விடுற அளவுக்கு நீ பெரிய ஆள் ஆகிட்டியா அப்படின்னோடனே, ஆமாம் நீ வேணா முடிஞ்சால் உன் கல்யாணத்தை உன் பையனுக்கு என் பொண்ணை நடக்குமான்னு பாரு, சவால் தான் அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் கோவத்தோடு நிற்கிறாங்க. அதோட முடியுது எபிசோட்.